வணக்கம் நேயர்களே. படப்பிடிப்பு தளத்தில் லைட்மேன் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக படப்பிடிப்பில் இருந்த அனைவருக்கும் அன்று வான்கோழி பிரியாணி விருந்து வைத்துள்ளாராம் எம்ஜிஆர். இதற்கு என்ன காரணம் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத சக்தியாக விளங்கியவர்தான் எம்ஜிஆர். நாடக நடிகராக இருந்து சினிமாவில் துணை நடிகராக அறிமுகமாகி பல தடைகளை கடந்து நாயகனாக மாறிய இவர் ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவில் முக்கிய முன்னணி நட்சத்திரமாக ஜொலித்தவர். யார் தயாரிப்பாளராக இருந்தாலும் இந்த படம் தொடர்பான முடிவை தானே எடுக்கும் வல்லமையுடன் வலம் வந்தவர்தான் எம்ஜிஆர். அதேபோல் பல நடிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தன்னால் முடிந்த அளவுக்கு உதவிகள் செய்த எம்ஜிஆர் கஷ்டம் என்று யார் வந்தாலும் கர்ணனாக மாறி உதவி செய்து விடுவாராம். தனது சக நடிகர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது அவர்கள் உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவர்களுக்கு தொடர்ந்து தனது படங்களில் வாய்ப்பு கொடுத்து அவர்களின் கஷ்டத்தை போக்கியவர் தான் எம்ஜிஆர். படப்பிடிப்பு தளத்தில் அனைவருக்கும் சமமான உணவு வழங்க வேண்டும் என்ற நடைமுறையை கொண்டு வந்த எம்ஜிஆர் ஆனந்த ஜோதி என்ற படப்பிடிப்பில் இருந்தபோது ஒரு லைட்மேன் எதர்ச்சியாக சொன்ன வார்த்தையால் அனைவருக்கும் வான்கோழி பிரியாணி விருந்து வைத்துள்ளாராம். 1963ஆம் ஆண்டு VN Reddy, ASA சாமி ஆகியோரின் இயக்கத்தில் வெளியான படம்தான் ஆனந்த ஜோதி. எம்ஜிஆர், தேவிகா இணைந்து நடித்த இந்த படத்திற்கு MS Viswanathan இசையமைத்திருந்தாராம். இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது ஒரு நாள் எம்ஜிஆர் மேக்கப் அறையில் இருந்தபோது லைட்மேன் ஒருவரிடம் மற்றொருவர் வந்து நல்லா சாப்பிட்டே என்று கேட்க அந்த லைட்மேன் இல்லை, கேமராமேன் அழைத்ததால் பாதி சாப்பிட்டு எழுந்து வந்து விட்டேன் என்று கூறியுள்ளாராம். இதை கேட்ட அந்த நபர் சரி விடு, மதியம் சேர்த்து சாப்பிடலாம் என்று சொல்ல, ஆமாம் மதியம் என்ன வான்கோழி பிரியாணியாக போட போகிறாங்க ஒரு கட்டுக்கட்டை என்று அந்த லைட்மேன் கேட்டுள்ளாராம். இதை மேக்கப் அறையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த எம்ஜிஆர் அன்று மதியம் அனைவருக்கும் வான்கோழி பிரியாணி விருந்து வைத்துள்ளாராம். ஆனால் அன்று வியாழக்கிழமை என்பதால் எம்ஜிஆர் சைவ சாப்பாடு சாப்பிட்டுள்ளாராம். அப்போது அவரின் உதவியாளர் வந்து, ஏன்னா இந்த லைட்மேன் சொன்னதுக்காக பிரியாணி விருந்து வச்சிங்க, அது நீங்கள் சாப்பிட்ற நாளாக பார்த்து வச்சிருக்கலாமே என்று சொல்ல, ஒருவன் கேட்கும் போதே கொடுத்து விட வேண்டும், அதுதான் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னாராம் எம்ஜிஆர். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.